அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஃபஸ்ட்டு நான் கருவாடு காமிச்சிருந்தேன், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, உருளைக்கிழங்கு கருவாடு போட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். டீ போட பால் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு அடுப்பில் வழக்கம் போல் நான் சாப்பாடு வச்சுட்டேன். சரி வாங்க, அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க போகிறேங்க. குழம்பு வந்து சீக்கிரம் சீக்கிரமாக தாளிக்க போகிறேன். ஏன்னா டைம் வந்து இன்றைக்கி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுட்டேங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நான் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுட்டேங்க. இது கூட நான் பூண்டு கூட சேர்த்துருக்கேன், அது வீடியோ எடுக்க முடியல. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு எப்படியும் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஆகுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து உருளைக்கிழங்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். சாப்பாடு நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதுலேயே வந்து சேர்த்துடுறேன் பாருங்கள். ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், இல்லைன்னா லேட் ஆகுங்க. அதனால் இப்போவே நான் சேர்த்துக்கிறேன். இதில் மசாலாலாம் போடணுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். மசாலா வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு அவ்வளோதாங்க. உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நமக்கு கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும். இப்போ இது நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கருவாடு வந்து சேர்த்துக்கலாம். அனல் வந்து அதிகமாக இருக்குது, கிளியராக தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியுதா பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கருவாடு வந்து சேர்த்துட்டேங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சா போதும். சாப்பாடு வந்து வடிச்சிட்டேங்க. சாதம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம லஞ்ச் வந்து பேக் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்லங்க. ஆமாங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தனியாக வந்து பொட்டேட்டோ ரைஸ் செய்யறதுக்கு தான் பசங்களுக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஐடியா பண்ணியிருக்கேன்.
பார்த்தீங்களா, ஒரு அடுப்பில் உருளைக்கிழங்கு, இன்னொரு அடுப்பில் தோசை, ரெண்டுமே ஒரே டைமில் செஞ்சிட்ருக்கேன். தோசை போட்டுட்டா பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க, அதனால தாங்க போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தான் வந்து அவங்களே சாப்பிட்றாங்க, இல்லைனா நான் தான் ஊட்டி விடுவேன். ஏன்னா சாப்பிட கொடுத்தா ரொம்பவே லேட் பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல, சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு செய்யும்போது வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அச்சிச்சோ, பேசிக்கிட்டே மிளகாத்தூள் அதிகமாக போட்டேனோ. சரி, பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், லைட்டாக காரம் அதிகமாக தான் இருக்குது. சாப்பாடு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இது அப்படியே மூடி வச்சுட்டா நல்லா வெந்துடும். ஒரு கையில் தோசை திருப்புறேன் திருப்புறேன் திருப்பவே முடியலைங்க. நான் வீடியோ அப்புறம் எடுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிட்டேங்க. அதில் சாப்பாடு தான் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு தான் கம்மியாக இருந்துச்சு, அது கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இப்போது ஓகே தான், எல்லாமே கரெக்டாக இருக்குது. வாங்க பசங்க ரெடி ஆகிட்டாங்களா பார்க்கலாம்.
அஸ்மா இங்கே வா. ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டாங்க. ரயன் மட்டும் தாங்க ஷூ போட்டுட்ருக்கான். ஓகே, இன்னைக்கோட லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
உருளைக்கிழங்கு சாதம்.
உருளைக்கிழங்கு சாதமாங்க அவனுக்கு. சரிப்பா. இன்றைக்கி சமைச்சதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசர அவசரமாக சமைச்சேன். ரெடியானது கூட ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அஸ்மா சீக்கிரம் வா, சொல்லிவிடு. மறக்காமல் நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, Bye.
bye.
Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், என்னடா இது காலையில் வீடியோ முடிச்சிட்டாங்க, இப்போ ஹாய் கைஸ்ன்றாங்களேன்னு பார்க்குறீங்களா? Hi guys, hi hi Rayan, hi Asma.
Hi.
என்னடா இது காலையிலே வீடியோ முடிச்சிட்டாங்க, இப்போ ஹாய் கைஸ் அப்படின்றாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, காலையிலே வீடியோ வந்து முடிச்சாச்சு. ஆனால் ஒரு சின்ன வீடியோ கிளிப் வந்து இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இப்போ ரயான் வந்து உங்களுக்கு ஒன்று செஞ்சு காமிக்க போகிறான். அது எல்லாரும் பார்த்து என்னப்பா சிரிக்கிற, செய்வியா மாட்டியா, நல்லா செய்வியா, எப்படி செய்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Save.
ஒன்றும் இல்லைங்க, சிலம்பம் தான் செய்ய போகிறான். அது உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னு ரயானுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக கூட இருக்குது, அதனால இப்போவே செஞ்சிடலாம் அப்படின்னு.
Good morning.
Good morning இல்லை, குட் ஈவினிங். நீ இப்படி வந்துரு, கொஞ்சம் இப்படி வந்துரு.
Good evening.
ஆ கொஞ்சம் ஃப்ரீயா.
Good evening.
ஆ good evening. Ready?
பாருங்கள் எப்படி செய்கிறான் அப்படின்னு. இவனை சிலம்பம் கிளாஸ்லேயே சேர்த்துடலாமா? குட். வேற ஒரு கையில். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ம், ஹெலிகாப்டரா அது பேர்?
ஹெலிகாப்டர்.
நிச்சயமாவே வா. ஆ ஆமாம் வாஸ்மா இல்லையா? ஏய், நீயே பேர் வைக்கிறியா? நீயே பேர் வைக்கிறியாப்பா? அப்புறம் இருங்க கொஞ்சம் யோசிச்சு செய்வோம்.
அடுத்தது
உனக்கு வராததெல்லாம் விட்டுரு, அப்புறம் விழுந்துட்டேனா நான் என்ன பண்ணுறது?
அடுத்தது
ம், ஏய் என்னென்னவோ வித்தெல்லாம் காமிக்கிறேன் பாரு. ம் ம் இது போதும், எனக்கு பயமாக இருக்குது, எங்கே விழுந்துருவியான்னு.
வேற இங்க பாருங்க எங்க பிடிச்சிருக்கு.
ம், இங்கே பிடிச்சிருக்கா. ஃபஸ்ட்டு வந்து நடுவில் பிடிச்சிருந்தா இப்போ வந்து கார்னரில் பிடிச்சிருக்கா. அப்படி தானே? முடிஞ்சுதா? இன்னும் இருக்கா?
இது அடுத்தது வந்து
எனக்கு தெரியாது அப்படின்னு ஏமாற்றலாம் கூடாது. இப்படி தானே? கரெக்ட் தானே?
அடுத்தது முன்னாடி சிலம்பம் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு எக்ஸசைஸ் பண்ண விடுவாரு மாஸ்டர்.
ம், எக்ஸசைஸ்லாம் அதெல்லாம் ஸ்கூலில் பண்ணிக்கலாம். வெறும் நமக்கு வந்து சிலம்பம் மட்டும் எப்படி செய்கிறான் அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம்.
முன்னாடி இது முன்னாடி
சைடில், அப்புறம் முன்னாடி, அதுக்கப்புறம்
அடுத்தது அவ இன்னொருத்தவங்க வேணும். இப்படி இப்படி அடிச்சுப்பாங்க.
சண்டை போடுற மாதிரியா? இப்போது இன்னொருத்தர் வந்து இல்லை சிலம்பம் கூட இன்னொன்று இல்லை, ஒன்று தான் இருக்குது, அதனால நீ மட்டும் செய்.
இப்படி கட்டையில அடிக்கணும்.
Okay, next. ஏய், இதெல்லாம் நீ சும்மா தானே செய்கிற. முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா?
இல்ல ஆஹா, இது வந்து இப்படி பண்ணும் போல, இப்படி பண்ணும்.
ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பண்ணணுமா?
ஆஹா,
நீ பண்ணுறியா? வா சீக்கிரம்,
தள்ளி போடு.
இப்படி வா, ஃப்ரண்ட்ல வா, உள்ளே வந்தால் தான் தெரியும். ம், பார்த்து பார்த்து பொறுமையாக. நான்லாம் இப்படி கால் தூக்குனேன்னா விழுந்துருவேன்ல. நானும் ட்ரை பண்ணி பார்க்கவா?
நொண்டி போனா இப்படி நொண்டி போனா இப்படிதான் விழுந்துருவீங்க.
நான் ஒரு முறை ட்ரை பண்ணவா? நமஸ்காரம் சொல்கிறதா என்ன சொல்கிறது தெரியலையே. அப்படியே போடுவாங்க கீழே, அப்படியே
மாஸ்டர் பாப்பாரு போ, மாஸ்டர் பாப்பாரு போ. எங்க இப்படி இருக்கு மாஸ்டர்? போன்ல பாப்பாரு, போன்ல பாப்பாரு, போன்ல பாப்பாரு.
மாஸ்டர் பார்த்தாருன்னா
எப்படி? ஐயோ.
ஐயையோ மறந்துட்டேனே, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேனே.
ஆயா சிலம்பம் தப்பு.
சிலம்பம் தப்பா
பாதம் தப்பு.
அப்படின்னா?
முன்னோர்கள் பாதம் தாக்கு.
ஆ பாதம் தாக்கா?
வாயாய்
என்ன தஸ்மா அது? என்ன சொல்கிறான் அவன்?
தெரியல எனக்கு. சிலம்பம் போட்டு போட்டு கூடிடுவோம்.
சத்தமா சொல்லு, புரியல.
சிலம்பம் போட்டு போட்டு கூடிடுவோம்.
ஒண்ணுமே புரியல. சரி, இந்த மாதிரி சொல்லி தான் சிலம்பம் வந்து முடிப்பாங்க. அதுதான் அவன் சொல்லிட்டு இருக்கான். சரி, சூப்பராக செஞ்சுட்டப்பா, கிளாப்ஸ். ரேனுக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ். இப்போ நான் கிளாப் பண்ண முடியாது, ஃபோன் வச்சுட்டு இருக்கேன் கையில். ஃபோன் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாப் பண்ணுறேன்.
அதான் அக்கா என்ன எதுவுமே பண்ணலன்ட்ட.
ஆ அஸ்மா கிளாப் பண்ணு.
எழுதிட்டு இருக்கனே.
அஸ்மா சத்தமாக பண்ணு. இதுக்கு நீ பண்ணாமே இருக்கலாம். ஓகே, எல்லாரும் ரயானோட சிலம்பம் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி பண்ணுறான் அப்படின்னு.
ரயானோட சிலம்பம்.
எனக்கு பயமாக இருக்குது, நீ எங்கே அடிச்சுப்பியோன்னு. ஓகே, முடிக்கலாமா? வீடியோ முடிக்கலாமா? மறக்காமல் நம்ம சேனலை ஃப்ரெண்டில் வாங்க, ஃப்ரெண்டில் வாங்க, மறக்காமல்
நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
பாய். இவங்க ஸ்கேட்டிங்லேயே வருவாங்க, ஸ்கேட்டிங்லேயே போவாங்க. Okay guys, bye.
Miss இல்ல.